Krittika இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகஷம் ஒன்று இரண்டு பாதங்களிலே பிறந்த ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் உங்கள் ராசியிலே இருக்கின்ற குரு பகவான் உங்கள் ராசியை விட்டு விலகி இரண்டாம் இடத்திற்கு வருகிறார். ஆகவே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக இந்த வாரம் இந்த வருடம் திருமணம் நடந்தேறும். ஏற்கனவே தொழில் ஸ்தானாதிபதியான சனிபகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலே இருக்கிறார். நீங்கள் எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் அந்த தொழில்துறையை நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய தொழில் முயற்சிகள் செய்யலாம். அனைத்து தொழில் முயற்சிகளும் நீங்கள் நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் பெறுவீர்கள் என்பது உறுதி. இந்த வருடத்தில் எக்ஸ்போர்ட் தொழிலில் ஈடுபட்டவர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு காரணமாக நீங்கள் விரும்பிய இடத்திலே கூட இருக்கலாம், அல்லது நீங்கள் விரும்பினால் வேறு இடங்களுக்கு மாற்றலாக செல்வீர்கள். எப்படியும் உங்களுக்கு விருப்பத்திற்கு மாறாக எதுவுமே நடக்காது. உங்கள் ராசியிலே குரு பகவான் இருந்து இந்த குரு பகவான் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே இருக்கிறார். ஆகவே இந்த குரு பெயர்ச்சி நல்ல பயிற்சியாக இருக்கிறது. ஆகவே இந்த வருடம் கண்டிப்பாக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் டிசம்பர் மாதத்திற்குள் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதுவும் முக்கியமாக அக்டோபருக்குள்ளாரையே உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் பிறகு அதிச்சாரமாக சென்றாலும் அது உங்கள் ராசிக்கு ஜெயஸ்தானமாக இருக்கிறது, வெற்றி ஸ்தானமாக இருக்கிறது. ஆகவே டிசம்பர் வரையிலும் உங்களுக்கு நல்ல நேரம் இருக்கிறது. அதற்குள் முடிவாகி இந்த வருடத்திற்குள் கண்டிப்பாக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பல வருடங்களாக தேடி திருமணம் ஆகாதவர்களுக்கு கூட இந்த வருடம் திருமணம் கைகூடும். தொழில்துறையிலும் இதுவரை இல்லாத அளவுக்கு உங்களுக்கு நல்ல வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். பல வருடங்களாக தொழில்துறையில நிறைய சங்கடங்களை நீங்கள் அடைந்திருக்கிறீர்கள். அந்த சங்கடங்கள்லாம் விலகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுவும் முக்கியமாக மருத்துவ உதவி இல்லாமலேயே கிடைக்கும். கடந்த காலங்களில் நீங்கள் பல வருடங்களாக மருத்துவ உதவி பெற்றிருந்தும் குழந்தை பிறக்காமல் இருந்தது. அவர்களுக்கெல்லாம் இந்த வருடம் கண்டிப்பாக குழந்தை பிறப்பு கிடைக்கும். மருத்துவ உதவி தேவையில்லை, நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைத்துவிடும். இதுவரை சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக மனை வாங்கி புதிதாக கட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. புதிதாக வீடு கட்டலாம் அல்லது புதிய வீடு கட்டிய வீடு வாங்கலாம். ஆக இந்த வருடம் நிச்சயமாக அவசியம் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. குடும்பத்தில் நிறைய சுபகாரியங்கள் நடக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணமாகாத உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் திருமணம் கைகூடும். உங்களுடைய சகோதர வகையிலும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடத்திலே புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். பெரிய வாகனத்தை வாங்கி சந்தோஷத்தை அடைவீர்கள். பெண்களுக்கு நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரை உங்கள் பேச்சை கேட்காத குழந்தைகளும் கணவன்மார்களும் இனிமேல் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். பெண்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தருகின்ற ஆண்டாக இந்த தமிழ் ஆண்டு இருக்கிறது. விவசாயிகளுக்கு நீங்கள் எதை பயிரிட்டாலும் கவலைப்பட வேண்டாம், நிச்சயமாக நல்ல மகசூல் கிடைக்கும். மேலும் ரிஷபராசியிலே பிறந்தவர்கள் இந்த வருடம் போர் போட்டால் கண்டிப்பாக சுவையான குடிநீர் கிடைக்கும், வற்றாத குடிநீர் கிடைக்கும். ஆகவே போர் போடுவதற்கு மிக மிக ஏற்ற வருடமாக இந்த வருடம் ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. மேலும் விவசாயிகள் நல்ல மகசூல் அடைந்து நல்ல லாபத்தை அடைந்து வேறு நிலங்களை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். மற்றவர்களுக்கு சிறந்த ஒரு வழிகாட்டியாக திகழக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, கோழிப்பண்ணை போன்ற வைத்திருக்கின்ற ரிஷபராசி அன்பர்கள் எல்லா வகையிலும் லாபத்தை அடைவார்கள். நீங்கள் எந்த தொழில் துறையில நீங்கள் புதிதாக புகுந்தாலும் அதில் நீங்கள் வெற்றி நிச்சயம் காத்திருக்கிறது. ஷேர் மார்க்கெட்டில், கமாடிட்டி மார்க்கெட் மார்க்கெட்டில் ஈடுபட்ட இந்த ரிஷபராசி அன்பர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள். வயதானவர்கள் இந்த வருடத்திலே தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள், நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். தூரதேச யாத்திரைகளையும் செய்யலாம், வெளிநாடு தெய்வஸ்தல யாத்திரைகளும் செய்யலாம், நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். மாணவர்கள் நீட் பயிற்சி எடுத்திருந்தால் நிச்சயமாக நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளிலே பணம் கொடுக்காமலேயே கிடைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. நல்ல மெரிட்டுடன் தேர்வாவார்கள். மேலும் படித்த மாணவர்களுக்கு கண்டிப்பாக கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வேலைவாய்ப்பு நிரந்தர வேலைவாய்ப்பாகவும் நல்ல வளர்ச்சியை தருகின்ற வேலைவாய்ப்பாகவும் இருக்கும். ஆகவே மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை தருகின்ற ஆண்டாக இந்த தமிழ் ஆண்டு இருக்கிறது. ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு ஆதாயம் பதினோரு பங்கு, விரயம் ஐந்து பங்கு. அதாவது ஆதாயம் மிக அதிகமாக இருக்கிறது, விரயம் சிறிது குறைவாகவே இருக்கிறது. ஆகவே சேமிப்பு அதிகமாக இருக்கும். இந்த வருடம் அதிகமான சேமிப்பை பெறுகின்ற ராசிகளில் இந்த ரிஷப ராசியும் ஒன்று. இந்த ரிஷப ராசியிலே பிறந்தவர்கள் மேலும் நல்ல முன்னேற்றத்தையும் யோகத்தையும் அடைவதற்காக ஒரு முறை வியாழக்கிழமை அன்று, அவசியம் வியாழக்கிழமை அன்று உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு சென்று குலதெய்வத்தை வணங்கிவிட்டு வருவது நல்லது. வியாழக்கிழமை என்று செல்லலாம், அல்லது உங்கள் குலதெய்வத்திற்கு எந்த கிழமை உகந்ததோ அந்த அந்த கிழமையில நீங்கள் குலதெய்வத்திற்கு வணங்கிவிட்டு பொங்கல் வைத்து பூஜை செய்துவிட்டு வர வேண்டும். மேலும் இந்த வருடத்திலே பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் வைத்துவிட்டு வர வேண்டும். நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே இதை செய்யலாம். அதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெற்று ரிஷபராசியிலே பிறந்தவர்கள் தொண்ணூறு சதவீத நன்மைகளை பெற்று இந்த வருடத்திலேயே அதிக லாபத்தை பெறுகின்ற பெரிய நல்ல ராசியாக இந்த ரிஷபராசி இருக்கிறது என்று கூறிக்கொள்கிறேன். மேலும் இந்த வருடம் நீங்கள் நினைத்ததெல்லாம் சாதிக்கக்கூடிய வருடமாக மாறும் என்பது உறுதி.